செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்தால் நிச்சயமாக இந்த வராகி உன் கண்ணில் பட்டு விடுவேன். என் பிள்ளையே, உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடி விட்டார்கள். உனக்கு துரோகத்தை செய்த இவர்களினுடைய நிலை இப்போது எப்படி இருக்கின்றது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அடுத்தவர்களின் உணர்வுகளோடு விளையாடுபவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டியதல்லவா? இதையெல்லாம் இப்போது நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, துரோகம் என்பது அவ்வளவு எளிதாக யாருக்கும் செய்துவிட முடியாது. தன்னுடைய மனதை கல்லாக்கி கொண்டுதான் இன்னொருவருக்கு துரோகத்தை செய்ய வைப்பது பார்த்து ரசிக்க வேண்டும் என்று நினைப்பவரால் மட்டும்தான் அது முடியும். அப்படியானால் அப்பேற்பட்ட ஒரு குணத்தை கொண்டவரால் மட்டும்தான் துரோகத்தை செய்திருக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? இவரிடத்தில் எப்போதுமே நீ கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். இவரோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எத்தனை முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்பதில் நீ முன்பு கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக இன்று இந்த அளவிற்கு உனக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்திருப்பாயானால் வந்திருக்க வாய்ப்பும் இல்லை. இன்று நீ சந்தித்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு உன்னுடைய மனதை காயப்படுத்தும் விதமாக இருக்கின்றது. இவர்களை நம்பி அனுபவிக்கின்ற உன்னுடைய சோதனைகள், இன்று நீ செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நாள் நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். அவர்கள் செய்த துரோகத்திற்கு பலன் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் பிள்ளை, இங்கு நிறைய பேர் அடுத்தவர்களை வீழ்த்துவதற்கு தன் கைகளில் முக்கியமான ஆயுதமே அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்வதுதான், அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிப்பதுதான், அடுத்தவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எப்போதுமே சிந்திப்பதுதான். குறிப்பாக நல்லது செய்ய வாய்ப்பு கிடைத்தாலும் அதை செய்ய தயாராக இருப்பதில்லை. அதே நேரத்தில் ஒருவருக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் சற்றென்று ஒரு நொடி கூட யோசிக்காமல் உடனடியாக அதை செய்ய துணிந்து விடுவார்கள். இப்போதெல்லாம் இது இங்கு மிகவும் சகஜமான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. யார் வாழ்க்கையிலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம், அதனால் நமக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது என்று எல்லோருக்குள் வந்துவிட்டது.
இந்த எண்ணங்களை முதலில் மாற்ற வேண்டும். உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடியவர்களுக்கு சரியான தண்டனை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். இதற்கு இந்த வராகி உன் வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்க வேண்டும். அம்மா நினைத்து விட்டால் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு செயலையும் நடத்தாமல் நான் விட்டுவிட மாட்டேன். இப்படிதான் உன் வாழ்க்கையில் எல்லாம் இருக்கும் என்றால் அதை நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன். எந்த நேரத்திலும் உன்னை தவிர்க்க விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை காயப்படுத்தாமல், எப்போதும் நான் உன்னோடு இருக்கும்போது தேவையில்லாமல் உன்னுடைய காயப்படுத்துவதற்கான மனிதரிடத்தில் உன்னுடைய தவறு தெய்வத்தை துணையாக வைத்திருக்க வேண்டும். உன்னிடத்தில் எப்போதும் நான் சொல்வதற்கு அதுதான் காரணம். எல்லா நேரத்திலும் இதனால் எப்போதும் உன் காலை வாரி விடுவார்கள் என்று சொல்லிவிட முடியாது. நான் எப்போதும் உன்னை இது போன்ற கஷ்டத்தில் விடுவதில்லை. இனியும் அம்மா உன்னை கஷ்டத்தில் இருக்க வைக்க மாட்டேன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக இருக்க தயாராக இருக்கின்றேன். எப்போதுமே அம்மா உன்னை அரவணைக்க தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற வேறு எந்த விஷயத்திற்காகவும் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டாலே நிச்சயமாக இனி ஒரு நாளும் இது போன்ற உணர்வுகளோடு விளையாடி விடுவார்களோ என்று நினைக்காதே. என் குழந்தையே, உணர்வுகளுக்கு பொதுவாகவே இந்த மதிப்பு கொடுக்க தெரியாதவர்கள் மனிதராகவே இருக்க முடியாது. எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள்தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, ஒருவரின் உணர்வுகளுக்கு எல்லோரும் ஒன்று போல இருப்பது எல்லோருமே கிடையாது. அவரவர்கள் செய்முறை, அவரவர் இருக்கின்ற இடம், அவரவர் எண்ணங்கள் என்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணர்வுகள். சிலரை எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் அவர்கள் உணர்வுகள் எந்த அளவிலும் எல்லாவற்றையுமே அவர்கள் சகஜமாக எடுத்துக்கொள்கின்றார்கள். எல்லா விஷயங்களையுமே அவர்கள் சாதாரணமாக நினைத்து விடுகின்றார்கள். அதனால் என் குழந்தை, சிலருக்கு அது அப்படியானால் ஒரு சிலருக்கு ஒரு விஷயம் நடந்துவிட்டால் அவர்களுடைய ஒட்டுமொத்த உணர்வையும் பாதித்துவிடும். நம்மோடு இருப்பவர்கள் தன்னை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொண்டால் தம்மோட உணர்வோடு கூட யோசிக்காமல் விளையாடி விட்டார்களே என்று நீ சொல்லி வேதனைப்படுவார்கள்.
அப்படி ஒரு நிலை அவர்களுக்கு கொடுக்க கூடாது. இதை உனக்கு கொடுத்த இவர்களுக்கு என் பிள்ளை கிடைக்கப் போகின்ற தண்டனை என்னவென்று உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையின் உணர்வுகளோடு விளையாடியவர்களோ அவர்களின் உணர்வுகளோடு இன்னொருவர் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இது தெரியாமல் அவர்கள் என்னவோதான் இந்த வாழ்க்கையில் எதையோ சாதித்து விட்டது போல, உனக்கு துரோகம் செய்தது போல, அவர்களுக்கு என்னவோ கிடைத்து விட்டது போலவும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர்களுக்கு பின்னால் அவர்களுக்கு நடக்கின்ற துரோகம் என்னவென்று தெரியவில்லை. நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் என்னவென்று அவருக்கும் புரியவில்லை. இனிமேல் என்ன நடக்க வேண்டும், இவர்களின் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் தெளிவாக இனிமேலாவது இவர்கள் மற்றவரின் வாழ்க்கையில் விளையாடுவதற்கு என் பிள்ளை உணர்வுகளோடு விளையாட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்களுக்கு உணர்வுகள் இருக்கின்றது என்பதை அவர்கள் மறக்க கூடாது. நாம் மற்றவர்கள் வாழ்க்கையில், மற்றவர்கள் நம் வாழ்க்கையில் விளையாடிவிட்டு செல்வார்கள். முதலில் அவர்கள் தெளிவாக இருந்து கொண்டிருக்க வேண்டும். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து செல்வதற்காக மட்டுமே என்பதை புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் எந்த வாழ்க்கையிலும் என்ன நடந்தாலும் அதை கடந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் என் பிள்ளை இந்த மனிதரை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்ததை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டுமே தவிர ஒரு நாளும் இதற்காக மன வருந்த கூடாது. இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்கள் முன்னிலையில் நீ யார் என்பதையும் நிரூபித்து காட்ட வேண்டும். என்னவென்று நினைத்தார்கள், நீ என்னவாகிவிட்டாய் என்பதையும் இவர்கள் முன்னிலையில் விளக்க வேண்டும். இதை ஒரு முறை செய்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் உனக்கு சோதனங்களும் சோதனைகளும் இருக்காது. வாழ வேண்டிய கட்டத்தில் என் குழந்தை ஐயோ அம்மா என்று கத்தி கதர்வலில் வாழக்கூடிய நேரத்தில் இது போன்ற துரோகத்தையும் அவர்கள் செய்து விட்டார்கள் என்று எண்ணி உன் சந்தோஷத்தை தொலைக்காமல் வரவிருக்கின்ற வெற்றியை மட்டும் எண்ணி உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். உன்னுடைய அன்பு உனக்கு நிறைவானதாக கிடைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதை முழுமையாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு அம்மா உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுத்து விட்டாள் என்பதை புரிந்து கொண்டு இனி வருகின்ற சூழ்நிலையாவது இது போன்ற துரோகத்தின் பிடியிலிருந்து மாட்ட மாட்டோம் என்று நம்பிக்கையோடு என் பிள்ளை எதிர்கொண்டு வருவாயானால் அனைத்தும் உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவையும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை கஷ்டங்களை கடந்து இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய். இது நாள் வரையிலும் நினைத்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போனதற்காக எண்ணி வருந்தாதே. இனி நடக்கப் போவதை நினைத்து சந்தோஷப்பட்டு வரவிருக்கின்ற வாழ்க்கையை நான் பக்குவப்படுத்துவதற்கான நாள் என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய நல்ல நேரத்தை நீ கணக்கிடு கொண்டே இரு. அம்மா நிச்சயமாக நல்ல வழிக்கு அழைத்து சென்று வந்து விடுவாள். இந்த வாழ்க்கையில் எதிர்பார்க்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொடுத்து விடுவேன். எதையெல்லாம் உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் என்று எண்ணினாயோ இனி உன் வாழ்க்கையில் மிக பெரிய சாதனையாக மாறப்போகின்றது. இந்த தாய் இந்த துரோகத்திற்கு சரியான பதிலடி கொடுத்து விடுகிறேன் என்பதை முதலில் நம்பிவிட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு.